அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு அலகு 6ல் இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. பின் வருவனவற்றில் மக்களின் எந்த செயல்பாடுகள் கைவினைகளில் சாராதவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை இரும்பை உருக்குதல். 2. டேஸ் தொழில் இந்தியாவின் பழமையான தொழிலாகும். விடை நெசவு. 3. கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகள் காணப்படும் முக்கிய இடம் கான்பூர். 4. இந்தியாவின் முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்ன? விடை வலுவான தொழிற்துறை தளத்தை உருவாக்குதல். 5. இந்தியாவில் தொழில்மயம் அழிதலுக்கு காரணம் அல்லாதது எது? இதற்கான விடை இந்தியாவின் தொழில்துறை கொள்கை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. கைவினைப் பொருட்கள் இந்திய மக்களின் வாழ்க்கையில் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தது. அடுத்து 2. தொழிற்புரட்சி நடைபெற்ற இடம் இங்கிலாந்து. அஸ்ஸாம் தேயிலை நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1839. கொல்கத்தா அருகிலுள்ள ஹூக்ளி பள்ளத்தாக்கில் ரிஸ்ரா இடத்தில் சணல் தொழிலகம் ஆரம்பிக்கப்பட்டது. சூயஸ் கால்வாய் ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே தூரத்தை குறைத்தது. அடுத்து பொறுத்துக. தவர்னியர் விடை பிரெஞ்சு பயணி. டாக்கா மஸ்லின் துணி. தாதாபாய் நவ்ரோஜி செல்வ சுரண்டல் கோட்பாடு. பாலிகஞ்ச் காகித ஆலை. ஸ்மித் கைவினைஞர். அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. இந்தியா பருத்தி மற்றும் பட்டு துணிகளுக்கு புகழ் வாய்ந்தது. விடை சரி. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் ரயில்வே அறிமுகப்படுத்தப்பட்டது. விடை சரி. நவீன முறையில் முதன் முதலாக இரும்பு ஜாம்செட்பூரில் உற்பத்தி செய்யப்பட்டது. விடை தவறு. 1948ஆம் ஆண்டு தொழிலக கொள்கையானது கலப்பு பொருளாதாரத்தை கொண்டு வந்தது. விடை சரி. 5. 10வது மற்றும் 11வது ஐந்தாண்டு திட்டம் தீவிர வேளாண்மை உற்பத்தி வளர்ச்சிக்கு சான்றாக உள்ளது. விடை தவறு. அடுத்து சரியான கூற்றை கண்டுபிடி. பின்வருவனவற்றில் சரியானவைகளை தேர்ந்தெடுத்து குறியிடவும். இதில் எது சரியானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விடை பார்த்தோம்னா 2 மற்றும் 4. அதாவது 2 என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இயந்திரமாக்கப்பட்ட தொழிற்சாலைக்கு முன்னால் இந்தியாவில் கிராம கைவினை தொழில் இரண்டாவது பெரிய தொழிற்சாலையாக இருந்தது. இந்த விடை சரி. அடுத்து நான்காவது, சூயஸ் கால்வாய் கட்டப்பட்டதால் இந்தியாவில் பிரிட்டிஷாரின் பொருட்கள் மலிவாக கிடைக்க வழிவகை உருவானது. அப்போ 2 மற்றும் 4 சரி. அடுத்து கூற்று. இந்திய கைவினைஞர்கள் பிரிட்டிஷாரின் காலனிய ஆதிக்கத்தில் நலிவுற்றனர். காரணம், பிரிட்டிஷார் இந்தியாவை தனது மூலப்பொருள் தயாரிப்பாளராகவும் முடிவுற்ற பொருட்களுக்கான சந்தையாகவும் கருதினர். விடை கூற்று சரி. காரணம் கூற்றுக்கான சரியான கூற்றுக்கான விளக்கம்.
அடுத்து பின்வருவனவற்றுள் சரியாக பொருந்தாதது ஒன்று எது அப்படின்னு பார்த்தோன்னா பொருளாதார லயமாக்கல், பொருளாதார தாராளமயமாக்கல். இதுக்கு விடை 1980. அடுத்து இதுதான் பொருந்தாதது இருக்கிறதுலே. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளியில் முதல் கேள்வி பாருங்க. இந்தியாவின் பாரம்பரிய கைவினைப் பொருட்களின் தொழிற்சாலைகள் யாவை? விடை வந்து பக்க எண் 66ல் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்க. நெசவு, மரவேலை, தந்த வேலை, மதிப்புமிக்க கற்களை வெட்டுதல், தோல், வாசனை மரங்களில் வேலைப்பாடுகள் செய்தல், உலோக வேலை மற்றும் நகைகள் செய்தல். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, செல்வ சுரண்டல் கோட்பாடு பற்றி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 68ல் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் தாதாபாய் நவ்ரோஜி ஆவார். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, பெரிய அளவில் நெசவு உற்பத்திக்கு பயன்படுத்திய கண்டுபிடிப்புகளின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை வந்து பக்க எண் 68ல் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இதற்கான விடை காட்டன் ஜின், பறக்கும் எரிநாடா, நூற்கும் ஜென்னி மற்றும் நீராவி இயந்திரம். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு பற்றி சிறு குறிப்பு எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 72ல் இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க. இதற்கான விடை இங்கே இருக்கு. இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு என்பது இந்தியாவில் உள்ள ஒரு வணிக சங்கமாகும். இது ஒரு அரசு சாரா லாப நோக்கமற்ற தொழில்துறை வழிநடத்துதல் மற்றும் தொழில்துறையை நிர்வகிக்கும் ஒரு அமைப்பாகும். இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தொழில் மையம் அழிதல் என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் 68ல் இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. பாரம்பரிய இந்திய கைவினை தொழிலுக்கு இடையூறு ஏற்படுத்தும் செயல்பாடு மற்றும் இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்துல இருக்கு. தேசிய வருமானத்தின் வீழ்ச்சி ஆகியன தொழில் மையம் அழிதல் என குறிப்பிடப்படுகிறது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவான விடையில இந்திய தொழில் மையம் அழிதலுக்கு பிரிட்டிஷாரின் வர்த்தக கொள்கை எவ்வாறு காரணமானதுன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் 68ல் இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. ஆங்கிலேயர்களின் வர்த்தக கொள்கை இருக்குல்ல, இது கீழே அப்படியே ஒன் பை ஒன்னா எழுதிக்க. இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே ஒன் பை ஒன்னா அந்த பேராகிராஃப் ஃபுல்லாவே நீங்க எழுதிக்கலாம். எது வரணும்னா இங்க இருக்கு பாருங்க, விதிக்கப்பட்டன, இது வரல எழுதிக்கிங்க. அந்த பேராகிராஃப் ஃபுல்லா முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, தோட்ட தொழில்கள் பற்றி விரிவாக எழுதுகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் 70ல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, தோட்ட தொழில்கள்னு இருக்கும். தோட்ட தொழில் முதன் முதலில் இதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாவே எழுதிக்கலாம். ஒன் பை ஒன்னா பார்த்துக்குங்க. அப்படியே ஸ்லைட் மூவ் பண்றோம், பார்த்துக்குங்க. ஓகேவா? வீடியோ பாஸ் பண்ணி அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க.
இது வரலும் ஊழியர்கள் பலரால் கட்டுப்படுத்தப்பட்டன. இது வரலும் எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து 3, 1991ஆம் ஆண்டு சீர்திருத்தங்களுக்கு பிறகு தொழில்துறையின் வளர்ச்சியை விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் 73ல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. 1990ஆம் ஆண்டு 91ஆம் ஆண்டு இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே ஒன் பை ஒன் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக இங்கே சிறு அப்படின்னு முடியும். இதை எழுதி முடிச்சுட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது சிறு தொழில்களுக்கான இதுல இருந்து ஆரம்பித்து இங்கே ஒரு 5 6 வரிகள் இருக்குது. இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. வரவேற்கிறது வரலும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, உயர் சிந்தனை வினா. இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எவ்வாறு கைவினை பொருட்களும் இயந்திர தயாரிப்பு பொருட்களும் வேறுபடுகின்றன கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்க பாருங்க, இதற்கான விடை கைவினை பொருட்கள் இயந்திர தயாரிப்பு பொருட்கள்னு போட்டிருக்காங்க. இது மெதுவான உற்பத்தி, வேகமான உற்பத்தி. இயந்திர தயாரிப்பு பொருட்களை விட விலை அதிகம். இது விலை குறைவு மற்றும் மலிவு. அதிக எண்ணிக்கையில் உற்பத்தி செய்ய அதிக ஆட்கள் தேவை. இது மிகுந்த உற்பத்தி எளிது. மூலதனம் தேவையில்லை, மற்ற செலவுகள் குறைவு. தொழில் தொடங்க ஆரம்ப நிலையில் மூலதன செலவு மிகுதி. மூலதன மீட்பு இல்லை. மூலதனம் திரும்ப பெற பல மாதங்கள் அல்லது பல ஆண்டுகள் ஆகலாம். தனித்தன்மை அசாதாரணமானது, கலைநயம் மற்றும் வியப்புக்குரியது. இது ஒரே மாதிரியான சாதாரணமான எளிதான எந்திர உற்பத்தி பொருள். உற்பத்தியாளரின் கைத்திறன் வெளிப்படும். இதில் ஒன்றிணைப்பில் நன்கு வேலை செய்யும். இங்க பாருங்க, அடுத்து நம்மளுக்கு பின்வரும் இடங்களை இந்திய வரைபடத்தில் குறிக்கவும் ஒரு 10 இடங்கள் கொடுத்துருக்காங்க. இது நம்ம புத்தகத்திலே நம்மளுக்கு இந்திய வரைபடம் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பக்க எண் 71 எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுல இருக்கு இந்திய வரைபடம் இருக்கா இல்லையா? இதுல எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க. அங்கே கேட்டிருக்க இடங்கள்லாம் இருக்கு. இதை பார்த்து இதை ரெஃபர் பண்ணிக்கிங்க. ஓகேவா? அந்த மார்க்கெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பிளேஸை அந்த இடத்துல மார்க் பண்ணுங்க. ஓகே. அடுத்து உனது மாநிலத்தில் உள்ள தொழிற்சாலைகளின் பெயர்களை எழுதி வேளாண்மை தொழிற்சாலை மற்றும் வனப்பொருட்கள் தொழிற்சாலை ஆகியவற்றை வகைப்படுத்தவும்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கூட நம்ம விடை எழுதிக்கலாம். வேளாண் தொழிற்சாலைகள் நம்மளோட மாநிலத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். வனப்பொருட்கள் தொழிற்சாலை என்ன இருக்குது அப்படிங்கிறது. இது வேளாண் தொழிற்சாலைனா நெசவு, பருத்தி, பட்டு, சணல், கம்பளி, சர்க்கரை, தாவர எண்ணெய், காகிதம், தேநீர், காபி, பருப்பு வகைகள், தானியங்கள், பிஸ்கோத் வகைகள், பழச்சாறுகள், மாவு வகைகள், கால்நடை தீவனம், பருத்தி அரவை, சோளப்பொரி இதெல்லாம் சொல்லலாம். வனப்பொருட்கள் தொழிற்சாலைகள் அப்படின்னா காகிதம், மரமறுக்கும் தொழில், மரச்சாமான்கள், தீக்குச்சிகள், தீப்பெட்டிகள், உயிர் எரிபொருள், ஒப்பனை பொருட்கள், வாசனை பொருட்கள், கைவினைப் பொருட்கள், மூங்கில் பொருட்கள், மருந்துகள், இதெல்லாம் இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓகேவா? மற்ற இரண்டுமே நீங்களா சொந்தமாக நீங்களாக தான் இதற்கான இதை செய்யணும். ஒரு திட்ட செயல்முறை மூலம் தயாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. திட்ட செயல்முறை வந்து தொழிலக முன்னேற்றத்தால் காற்று, நீர், நிலம் ஆகிய எவ்வாறு மாசுபடுகிறது அப்படிங்கிறத ஒரு திட்ட செயல்முறை மூலம் நீங்கள் வந்து தயாரிக்கணும். அது மாதிரி விளக்க காட்சியின் மூலம் இந்தியாவின் தொழிலக வளர்ச்சியில் ஏற்படும் முக்கிய அம்சங்களை வந்து நீங்கள் முன்னிலைப்படுத்தணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.